எல்லாருக்கும் வணக்கம். தீபாவளினாலே நம்ம மனசுக்கு வர்றது பட்டாசு, பலகாரம், புது ட்ரெஸ், ஒரே கொண்டாட்டம் தான் இல்லையா? ஆனா இந்த ஒளி திருநாள் ஒரே ஒரு நாள் விஷயம் இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இது 5 நாள் நடக்கிற ஒரு பிரம்மாண்டமான விழா. வாங்க, அந்த 5 நாளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு ஒன்னொன்னா பாக்க.
முதல்ல இந்த பேர்லேந்தே ஆரம்பிப்போமே. தீபாவளி. இந்த வார்த்தை சான்ஸ்கிருதத்திலிருந்து வந்திருக்கு. தீபம்னா விளக்கு, ஆவளினா வரிசை. ரெண்டையும் சேர்த்தா விளக்குகளின் வரிசை. அடடா, பேர்லயே எவ்ளோ ஒரு பிரகாசம் பாருங்க. இந்த பண்டிகையோட மொத்த சாராம்சமே இந்த ஒரு வார்த்தையில அடங்கியிருக்கு.
ஆமா, நீங்க சரியா தான் கேட்டீங்க. ஒன்னு ரெண்டு இல்ல, மொத்தம் 5 நாள். தீபாவளிங்கிறது ஒரே நாள்ல முடிஞ்சிடுற கொண்டாட்டம் கிடையாது. இது ரொம்ப அழகா 5 தனித்தனி நாட்களா பிரிக்கப்பட்ட ஒரு முழுமையான திருவிழா. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஸ்பெஷல் அர்த்தம், ஒரு ஸ்பெஷல் கொண்டாட்டம் இருக்கு. சரி, நம்ம இந்த 5 நாள்ல என்னவெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ஓவர்வியூ பாத்திரலாம். முதல்ல ஒலி திருவிழாவோட உண்மையான அர்த்தம் என்ன, அப்புறம் முதல் 2 நாள் கொண்டாட்டத்துக்கு எப்படி தயாராகறாங்க, மூணாவது நாள் அதாவது மெயின் தீபாவளி அன்னைக்கு என்ன நடக்கும், கடைசி 2 நாள்ல குடும்ப உறவுகளுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, கடைசியா தீபாவளி உலகத்துக்கே சொல்ற அந்த அழகான செய்தி என்னன்னு பார்க்க போறோம்.
ஓகே, அப்போ முத விஷயத்துக்கு வருவோம். இந்த ஒளி திருவிழானா உண்மையில என்ன? எதுக்காக இத நாம இவ்ளோ சிறப்பா கொண்டாடுறோம்? அதோட மைய கருத்து என்ன? பாருங்க, தீபாவளிக்கு நாம ஏத்துற விளக்குகள்லாம் வெறும் அழகுக்காக மட்டும் கிடையாது. அது ஒவ்வொன்னுக்கு பின்னாலேயும் ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. அதாவது கெட்டது மேல நல்லது ஜெயிக்கிறது, நம்ம மனசுல இருக்கிற அறியாமைங்கிற இருட்டு விலகி அறிவுங்கிற வெளிச்சம் வர்றது, நமக்குள்ள இருக்கிற அந்த உள் ஒளிய நாம உணர்றது. இது வெறும் குடும்ப பண்டிகை மட்டும் இல்ல, இது ஒரு தத்துவார்த்தமான கொண்டாட்டம். அதனாலதான் இந்துக்கள், சீக்கியர்கள், ஜெயினர்கள்னு பல மதத்தினரும் இந்த பண்டிகையை அதோட ஆழமான அர்த்தத்துக்காக கொண்டாடுறாங்க.
சரி, மெயின் கொண்டாட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி அதுக்கான தயாரிப்புகள் எப்படி இருக்கும்னு பாப்போம். முதல் 2 நாளுமே அந்த பெரிய நாளுக்கான எதிர்பார்ப்ப அதிகமாக்குற ஒரு விதமான பில்டப் மாதிரி தான்.
இத சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஸ்ப்ரிங் கிளீனிங் மாதிரி நினைச்சுக்கோங்க. வருஷத்துல ஒரு முறை வீடு முழுக்க சுத்தப்படுத்துறது. ஆனா இது வெறும் தூசு தட்டுற வேலை மட்டும் இல்ல. நம்ம வீட்டை இப்படி சுத்தமா வச்சுக்கிறது மூலமா செல்வத்துக்கும் செழிப்புக்குமான தெய்வமான லக்ஷ்மி தேவிய நம்ம வீட்டுக்கு வரவேற்கிறோம்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. முத நாள், இதோட பேரு தந்தேரஸ். அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டை சுத்தப்படுத்தி வாசல்ல கலர் கலரா ரங்கோலி போடுவாங்க. அப்புறம் புதுசா தங்கம், வெள்ளி இல்லனா ஏதாவது பாத்திரம் வாங்குறது ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. இதெல்லாம் பண்றது மூலமா அந்த வருஷம் முழுக்க வீட்ல செல்வம் செழிக்கும்னு ஒரு ஐதீகம். முக்கியமா அன்னைக்கு லக்ஷ்மி தேவிய வழிபடுவாங்க.
அடுத்த ரெண்டாவது நாள், இதுக்கு பேரு சோட்டி தீபாவளி, அதாவது குட்டி தீபாவளி. பேருக்கேத்த மாதிரி பெரிய கொண்டாட்டத்துக்கான ஒரு சின்ன ட்ரெய்லர் இது. வீடு முழுக்க இன்னும் அழகா ரங்கோலி போட்டு மண் விளக்குகளை ஏத்தி வீடே ஒரு பிரகாசமான தோற்றத்துக்கு வந்துடும். அடுத்த நாள் வரப்போற மெயின் தீபாவளிக்கான ஒரு சூப்பரான ஆரம்பம் இது.
2 நாள் தயாரிப்பெல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம கொண்டாட்டத்தோட மைய புள்ளிக்கு வந்துட்டோம். மூணாவது நாள். இதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச, நம்ம ஆவலா காத்திருக்கிற அந்த தீபாவளி.
இந்த நாள்ல தான் வீட்ல எல்லாரும் புத்தம் புது ட்ரெஸ் போட்டு ஜொலிப்பாங்க. தடபுடலா லக்ஷ்மி பூஜை, விநாயகர் பூஜை எல்லாம் நடக்கும். வீடு முழுக்க, தெரு முழுக்க விளக்குகள் ஏத்தி வச்சு பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். அப்புறம் என்ன, பட்டாசு சத்தம் காத பிளக்கும். விதவிதமான இனிப்புகளும் விருந்துன்னு ஒரே கொண்டாட்டம் தான். மொத்தத்துல குடும்பத்தோடையும் நண்பர்களோடையும் சந்தோஷத்தை பரிமாறிக்கிற ஒரு அற்புதமான நாள்.
பட்டாசு சத்தம் எல்லாம் அடங்குனதுக்கு அப்புறம் தீபாவளி கொண்டாட்டம் முடியல, அது ஒரு புது கட்டத்துக்கு போகுது. இப்போ கொஞ்சம் அமைதியான ஆழமான கொண்டாட்டங்களுக்கான நேரம். கடைசி 2 நாட்களும் புது வருஷத்தையும் குடும்ப உறவுகளோட முக்கியத்துவத்தையும் பத்தி நமக்கு ஞாபகப்படுத்துது. நாலாவது நாள் அன்னக்கூட். இந்தியாவோட பல பகுதிகள்ல இதத்தான் புது வருஷத்தோட முதல் நாளா கொண்டாடுறாங்க. இது ஒரு நன்றி சொல்ற நாள். நமக்கு கிடைச்ச எல்லா நல்ல விஷயங்களுக்காகவும் நன்றி சொல்லி நம்ம நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பரிசுகள் கொடுத்து ஒரு புது வருஷத்தை சந்தோஷமா வரவேற்பாங்க.
இப்போ இந்த 5 நாள் திருவிழாவோட கடைசி நாள், இதுக்கு பேரு பாய் தோஜ். இது அண்ணன் தங்கை, அக்கா தம்பி பாசத்துக்கான ஒரு ஸ்பெஷல் நாள். அன்னைக்கு சகோதரர்கள் அவங்க சகோதரிகளோட வீட்டுக்கு போய் அவங்க கையால சாப்பிட்டு பரிசுகள் கொடுத்து அந்த உறவை இன்னும் அழகா கொண்டாடுவாங்க.
சரி, இந்த 5 நாள் கொண்டாட்டம், இந்த சடங்குகள், இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற காரணம் என்ன? இந்த விளக்குகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற கதைகள் என்ன? அந்த கதைகள் தான் தீபாவளியோட உண்மையான ஆன்மாவே. வாங்க, அத பத்தி பாப்போம். தீபாவளி ஏன் கொண்டாடுறோங்கிறதுக்கு பல கதைகள் இருக்கு. உதாரணமா வட இந்தியால பாத்தீங்கன்னா ராமர் 14 வருஷம் வனவாசம் முடிச்சு சீதையோட அயோத்திக்கு திரும்பி வந்தது மக்கள் விளக்கேத்தி கொண்டாடுறாங்க. அதே தென்னிந்தியா பக்கம் வந்தீங்கன்னா கிருஷ்ணர் நரகாசுரன்கிற அரக்கனை கொன்னது கொண்டாடுறாங்க. பாருங்க, கதைகள் வேற வேறையா இருக்கலாம், ஆனா ரெண்டுமே சொல்ற செய்தி ஒண்ணுதான்.
ஆமாங்க, அந்த செய்தி இதுதான்: தீமையின் மீது நன்மை பெற்ற வெற்றி. அது ராமர் ராவணனை வென்றதா இருக்கலாம், இல்ல கிருஷ்ணர் நரகாசுரனை வென்றதா இருக்கலாம். கடைசியில நல்லதுதான் ஜெயிக்கும். இந்த ஒரு நம்பிக்கை தான் தீபாவளியோட எல்லா கொண்டாட்டங்களையும் கதைகளையும் ஒன்னா இணைக்கிற ஒரு அழகான நூல்.
இத ரொம்ப அழகா ஒரு வரியில சொல்லிருக்காங்க.
அன்னைக்கே ஆரம்பிச்சதுதான் இருளை ஒளி ஜெயிக்கும், அறியாமையை அறிவு ஜெயிக்கும், தீமையை நன்மை ஜெயிக்குங்கிறத நினைவுக்கு கொண்டு வர்றதுக்காக மக்கள் தீபாவளி அன்னைக்கு விளக்குகளை ஏத்துறாங்க. இந்த பண்டிகையோட முழு தத்துவமும் இதுல அடங்கியிருக்கு இல்லையா?
சரி, இந்த விளக்கத்தை முடிக்கும்போது உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒவ்வொரு வருஷமும் நாம வீட்ல விளக்குகளை ஏத்துறோம். ஆனா இந்த திருவிழா நமக்குள்ள இருக்கிற எந்த உள் ஒளிய இந்த உலகத்தோட பகிர்ந்துக்க சொல்லுதுன்னு எப்போவாது யோசிச்சிருக்கீங்களா? இத பத்தி யோசிச்சு பாருங்க. நன்றி.